அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
வேண்டும் என்பதற்காகவும் மீனவனைப்பார், மீனவர் இதயம் என்ற பெயர்களில் பத்திரிகை நடத்தியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் கடலார் என்ற தனது புனைப்பெயரில் கடலார் மாத பத்திரிகையை தொடங்கினார். தொடர்ந்து முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக இன்று வரை நடத்தி கொண்டிருக்கிறார். திருக்குறள் திருக்குறள் திருத்தொண்டர், வாழ்நாள் சாதனையாளர் போன்ற விருது உட்பட நாற்பதுக்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றவர். இதுவரை பதினைந்து நூல்களை எழுதியுள்ளார். அந்த நூல்கள் எல்லாம் மீனவ சமுதாயத்திற்கு வழிகாட்டியாகவும் பொது சமூகத்திற்கு அறிவு களஞ்சியமாகவும் திகழ்கிறது. அவர் எழுதிய நூல்களை பார்ப்போம். மீனவர் தலைவர் கே சுப்பிரமணியம் அவர் எழுதிய முதல் புத்தகம் இதுதான். இரண்டாவது கடலோடியின் கதை, மூன்றாவது கடற்களஞ்சியம், நான்காவது கடல் உணவு, ஐந்தாவது விளையும் விதைகள், ஆறாவது பிற்படுத்தப்பட்ட மக்களும் இடஒதுக்கீடும், ஏழாவது எரிகிறது கடல். இது வந்து தொடர்ந்து பத்திரிகையில் வந்த தலையங்க கட்டுரைகள். எட்டாவது நான் கண்ட வியட்நாம். வியட்நாம் நாட்டுக்கு மீனவர் அங்குள்ள மீனவர்கள் எப்படி இருக்கிறார்கள், எப்படி வாழ்கிறார்கள், எப்படி தம்முடைய தொழிலை விஞ்ஞானபூர்வமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக ஆய்வு செய்வதற்காக ஐயா அவர்கள் வியட்நாமுக்கு சென்று வந்தார். அந்த அனுபவங்களை நான் கண்ட வியட்நாம் என்ற தலைப்பில் புத்தகம் எழுதினார். ஒன்பதாவது கடலார் இரண்டாயிரம். பத்தாவது புத்தகம் மீன் தேசத்தில் மிரள வைக்கும் கடல். பதினோராவது புத்தகம் ஓ என் சக உதிரமே. பனிரெண்டாவது புத்தகம் கடலார் இரண்டாயிரத்தி இருபது. பதிமூன்றாவது புத்தகம் கடலாண்ட தமிழர்கள். பதினான்காவது புத்தகம் நெய்தல் நிலவரம். இந்த புத்தகம் வந்து மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் கே பி கேபிபி சாமி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் கடலார் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க பயணம் செய்து மீனவர்களுடைய வாழ்வாதாரங்களையும் அவர்களுடைய பிரச்சனைகளையும் அவர்களுடைய முன்னேறுவதற்காக எது தடையாக இருக்கிறது, எது சாதகமாக இருக்கிறது என்ற விஷயங்களெல்லாம் தொகுத்து எழுதப்பட்ட ஒரு புத்தகம் தான் நெய்தல் நிலவரம். பதினைந்தாவது புத்தகம் தூண்டில். இந்த தூண்டில் என்ற இந்த புத்தகம் புத்தகம் தான் இன்றைக்கு வெளியிடப் போகிறார் வெளியிட வெளியிடுகின்ற ஒரு புத்தகம். இந்த தூண்டில் கடலார் ஐயா அவர்கள் எழுதிய பதினைந்தாவது புத்தகம். அதாவது கடலார் பத்திரிகையில் வாசகர்கள் கேட்ட கேள்விகளுக்கு அவர் அளித்த பதில்கள் தான் இப்போது தூண்டில் என்ற புத்தகமாக மலர்ந்துள்ளது. அடுத்த ஆண்டு முதன் முதலில் புதுடெல்லியில் மீனவர்களுக்காக முன்னாள் மண்டல் கமிஷன் உறுப்பினரும் அகில இந்திய மீனவர் சங்கத்தின் முன்னாள் தலைவருமான அமரர் கே சுப்பிரமணியம் அவர்களின் உதவியோடு ஐந்து நாட்கள் கருத்தரங்கு நடத்தியவர் கடலார் அவர்கள். அகில இந்திய மீனவர் சங்கத்தின் உதவியோடும் கடலார் இரண்டாயிரம் என்ற புத்தகத்தின் மூலமும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மீனவர்களையும் ஒருங்கிணைத்தவர் கடலார் அவர்கள். மீனவர்களுக்காக மீனவர்களையும் மீனவனை பார், கடலார் ஆகிய மூன்று பத்திரிகைகள் மூலம் சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து பத்திரிகை நடத்தி மக்களை விழிப்புணர்வு
நூலகத்தில் அங்கதான் அவர் பணிபுரிந்தார். கடலார் ஐயா அடக்கமானவர், எளிமையானவர், தோற்றத்திற்கு அணுகுவதற்கும் எளிமையானவர், அன்பாக பழகுவார், பண்பாடு நிறைந்தவர். உண்மையில் நான் அறிந்த வரையில் கூறுகிறேன். அவர் பாருங்க, ஒரு நூலை எழுதுவது சாதாரண காரியம் அல்ல. அந்த ஆர்வம் இருக்கணும். நூலை நூலை எல்லாருமே எழுதிட முடியாது. அது தனி ஆற்றல், தனி திறமை, அதற்கெல்லாம் தனியாக வேறு செலவாகும். இப்படிப்பட்டதையெல்லாம் சந்தித்து சிரமத்துக்கிடையே அவர்கள் நூல்களை இப்படி வெளியிடுகிறார்கள் என்றால் அது சர்வசாதாரண விஷயங்கள் அல்ல. அவருக்கு தனியாக ஒரு கிளாப்ஸ் கொடுங்க, கைத்தட்டல் கொடுங்க. உண்மையிலே உளமாற பாராட்டுங்க. எழுத்தாளர்களை நாம் ஊக்குவிக்க வேண்டும். உண்மையிலே சொல்றேன். அங்கங்க கலைஞர்களையும் சினிமாக்காரங்களையும் நம்ம எல்லாரும் கைத்தட்டலும் பேசுறதும் அதை பற்றி பெருமையா பேசுறோம். நூல்களையும் நூலக ஆசிரியர்களையும் நூல் எழுதும் எழுத்தாளர்களையும் பாராட்டுங்கள், உண்மையிலே உற்சாகப்படுத்துங்கள். ஏனென்றால் அந்த நூல்களை படிக்க வேண்டும். உங்க பிள்ளைகளை நூலகத்துக்கு அனுப்புங்க, ஓய்வு நேரத்தில் அங்கே போய் படிக்கட்டும். உண்மையை நீங்கள் நம்ப மாட்டீங்க. என்னுடைய வாழ்க்கையை நான் உதாரணமாக சொல்லுவேன். நான் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவன், புரியுதுங்களா? என்னுடைய படிப்பெல்லாம் நிதி பற்றாக்குறையால் பத்தாவதோடு நின்று போச்சு, நடந்த கதை. அப்புறம் எங்கள் அப்பா நீ வந்து ஏதாவது வேலை தேடி படிச்சுக்கப்பான்ட்டாங்க. மாலை கல்லூரியில் படித்தவன், புரியுதுங்களா? மொத்தமே மாலை கல்லூரியில் பியூசி படித்து டிகிரி படித்து இப்படி படிப்படியாக காலம் கடந்து போச்சு. நான் முனைவர் பட்டம் வாங்கும்பொழுது என்னுடைய வயது ஐம்பது, புரியுதுங்களா? ஆமாம், விடலை, தொடர்ந்து படித்து கொண்டிருந்தேன். தொடர் முயற்சி வெற்றி தரும், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. பல தோல்விகளையும் பல அவமான விதைகள், பிற்படுத்தப்பட்ட மக்களும் இடஒதுக்கீடும், எரிகிறது கடல், நான் கண்ட வியட்நாம். பாருங்க, அயல்நாட்டுக்கு போய் வந்து தன்னுடைய அனுபவத்தை எழுதியிருக்காரு. கடலார் ரெண்டாயிரம், மீன் தேசத்தில் மிரள வைக்கும் கடல், ஓ சக உதிரமே, ரத்தத்தின் ரத்தமே, எப்படி எழுதுறாரு பாருங்க தலைப்பு. கலைஞர் கொடுக்குற மாதிரி இருக்குது தலைப்புகள்லாம். நெக்ஸ்ட் தூண்டில், கடலார் ரெண்டாயிரத்தி இருபது, கடல் ஆண்ட தமிழர்கள், வரலாற்று கதையும் கொண்டு வராரு. நெய்தல் நிலவரம், பாலை நெய்தல், இப்படியெல்லாம் நாம் பாடத்தில் படித்திருப்போம். அதுபோல எல்லா இருக்கிறார். தொண்ணூறு
நிரந்தர
வாசகர் நிரந்தர வாசகசாலை பொன்னித்த அமைப்பு குழு சார்பாக இந்த பொன்னாடையை பரிசாக அளிக்கிறேன்.
இந்த விழாவில் பங்கேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கடலாரை பற்றி நான் சில விஷயங்கள் பேசணும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி எழுதியிருக்கு பாருங்க, ஒவ்வொருத்தரும் அவரை பற்றி சொன்னதை பார்த்தா அவரை பற்றி ஈஸியாக புரியும். அவர் வந்து சிறந்த சமூக சிந்தனையாளர், அப்புறம் நல்ல ஒரு நெறியாளர். அவர் வந்து எப்பயுமே ஒரு சிரித்த முகத்திற்கு சொந்தக்காரர். அவர் சிலர் பேச பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு சாந்தமாக தெரிகிற மாதிரி ஒரு மாதிரி மனசுக்குள்ள ஒரு இனம் தெரியாத ஒரு சந்தோஷம் வரும். ஆசிரியர் சொல்லியிருக்காரு, கடலார் அவர்கள் சிறந்த பத்திரிகையாளராகவும் சமூக பொறுப்புள்ள சிந்தனையாளராகவும் மக்களை வழி நடத்தும் நெறியாளராகவும் திகழ்ந்து வருகிறார். அதாவது மீனவ மக்களை பார்த்தீங்கன்னாக்கா சங்கரிப்பது எங்கள் குலம், சங்கரனாருக்கே ஏது குலம் அப்படின்னு சொல்ல நக்கீரர் பரம்பரையில வந்தவங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, யாரா இருந்தாலும் பயப்பட மாட்டாங்க. வாழ்க்கை எதை போன்றது? அதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு, ஓசை நிறைந்த கடலில் திசையறியா களம் போன்றது. என்ன பண்ணனே தெரியாது, குறிக்கோள் இல்லைன்னா ஏதாவது ஒரு குறிக்கோள் இருக்கணும், என்ன பண்ண போறோம்னு ஒரு ஐடியா இருந்தால் நம்ம வாழ்க்கையை மூவ் பண்ண முடியும். ஸோ அந்த கேள்விக்கு அந்த அவரோட சம்மந்தப்பட்ட கடலையே இணைச்சி ஓசை நிறைந்த கடலில் திசையறியா களம் போன்றதுன்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும்? அதுக்கு அவர் சொல்றாரு, இரண்டு கண்களும் சேர்ந்து ஒரு பொருளைத்தான் பார்க்கின்றன, வெவ்வேறாக பார்த்தால் நன்றாகவா இருக்கும்? அதுபோல்தான் தம்பதியர்களின் கருத்தொற்றுமையும் இருக்க வேண்டும். அப்புறம் இன்னொரு கேள்வி, பலசாலிகள் பெண்களா ஆண்களா? யாரு? உடல் பலமா உள்ள பலமா மூளை பலமா என்று கேட்டிருந்தால் நல்லது. அது அவர் சொல்லிட்டாரு, நீங்க எதுல பலம்னு கேட்கணும்னு. மூளை பலமே வெற்றி பெறும், இதில் பெண்கள் தான் வெற்றி அடைகிறார்கள். குழந்தை சொல்றாரு, தான் வாழ வேண்டும், தன்னால் பலர் வாழ வேண்டும் என்பது இது இயற்கையின் நியதியும் கூட. வேறு செய்தி ஏதாவது வைத்திருந்தால் அதையும் எழுதுங்களேன், அவரே வேற ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்றாரு. கணவனா ஒருத்தர் வேற வேற மாதிரி சொல்லுவாங்க, ஆனா இவரு சொல்றது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. தானும் வாழணும், பிறரும் தன்னால பிறர் வாழணும். இனி கொஞ்சம் தான். சரி, இன்னொரு கேள்வி, இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முகஸ்துதி முகத்திற்கு மின் முன்னால் பெருமைப்படுத்துவது உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? உங்களை பெருமையா பேசினா பிடிக்குமா பிடிக்காதா? நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம்? எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படிதான் சொல்லுவோம். பிடிச்சா பிடிச்சா கூட சில நேரம் பிடிக்காதுன்னு தான் சொல்லுவோம். அவர் சொல்றாரு, முகஸ்துதி இருக்கக்கூடாது என்றுதான் எல்லோரும் கூறுவார்கள், ஆனா எனக்கு பிடிக்கும். அது ஏன் எனக்கு பிடிக்கும்னா, என்னை ஊக்குவிக்க அது எனக்கு தேவை.
நூலகங்களை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த நூலக வளர்ச்சிக்காக நண்பர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய பி சேஷா அவர்கள், சேஷா அவர்கள் முன் வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். சேஷா வாங்க.
பெற்றோருக்கும் சான்றோருக்கும் பெரியவர்களுக்கும் நூலக வாசகர்களுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அதிகம் பேச தேவையில்லை, ஏன்னா எனக்கு முன்னாடி வந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தொண்ணூறு சதவீத புத்தகத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் கொஞ்சமா பேசுனா போதும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப பெருமை என்ன அப்படின்னா வந்து ஒரு நூலகத்துறையை சார்ந்தவர். நாங்க எப்பயுமே வந்து நூலகத்துறையை சார்ந்தவங்க வந்து புத்தகங்களை எடுத்து அடுக்கிறதும் அதை இது பண்றதும் வர்றவங்களை வந்து என்ன புத்தகம் தேவைன்னு மற்றவங்க தேவைகளை தான் இது பண்ணுவாங்க. ஆனா அதே நூலகத்துல இருந்து ஒரு நூலகரா இருந்தவர் வந்து இன்னைக்கு ஒரு எழுத்தாளரா மாறி அதை பல எழுத்தாளர்களை பார்த்துருக்க எங்களை வந்து அவர் எழுத்தாளரை மாறி இன்னைக்கு ஒரு பதினஞ்சு புக்கை வந்து ரிலீஸ் பண்றது ஃபர்ஸ்ட் நூலகத்துறை சார்பா வந்து ரொம்ப பெருமையா இது பண்றோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட் நினைக்கிறேன் கடல். அவர் அந்த புத்தகம் ஃபுல்லா வந்து கடலும் கடலோட கனிம வளங்களும் அது சார்ந்த உணவு பழக்க வழக்கங்களும் மீனவரோட வாழ்க்கையும் நம்ம நம்ம நாட்டுக்கும் சீனாவுக்கும் உள்ள வேறுபாடு நிறைய விஷயங்களை பத்தி நிறைய பொதுப்படையா பேசியிருக்காங்க. கடல் அப்படின்னாலே வந்து சொல்லுவாங்க, அதாவது நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சது யாருனால எந்த வயசுக்கும் பிடிச்சது வந்து கடலை பத்தி பேசுவோம், நிலாவை பத்தி பேசுவோம், மழையை பத்தி பேசுவோம், யானையை பார்த்தா இந்த இந்த ஒரு நாலஞ்சு விஷயங்களை எப்ப பார்த்தாலுமே யாருக்குமே சலிக்கவே சலிக்காது. அது போலதான் கடல். கடல் எல்லாருக்குமே என்னன்னா நம்ம எவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவுல போனாலும் சாயங்காலம் அந்த கடற்கரையோரம் போய் அந்த காலை அந்த அலைகள்ல வந்து காலை நினைச்சிட்டு இல்ல அந்த அலைகளை பார்த்துட்டு உட்காந்துருந்தாலே நம்மளுடைய எல்லா கவலைகளுமே மேக்சிமம் மறைஞ்சிரும். அந்த நம்ம என்னன்னா அந்த அழகான எப்படி கடலை ரசிக்கிறோமோ அந்த அழகான ஆழ்கடல் அமைதியா அங்கதான் இருக்கும், ஆழி பேரலையும் அங்கதான் வரும். அது மாதிரிதான் நம்மளோட மீனவரோட லைஃபும்.
அதாவது இன்னைக்கு போவாங்க, கடல் எண்ணெய் வாரி கொடுப்பா. ஒரு தடவை போட்ல போறப்ப அவங்களுக்கு வந்து அவங்க நினைக்காத அளவுக்கு அந்த மீன் வளம் வரும். சில நேரம் ஒண்ணுமே இல்லாம சும்மா வருவாங்க. சில நேரம் அந்த பார்டரை தாண்டி போயிட்டாங்கன்ட்டு தேவையில்லாம பத்து இருபது நாளைக்கு பிடிச்சி இது பண்ணுவாங்க. அப்ப நம்ம நினைப்போம் கடலுக்கு போறாங்க, ஒரு ஒரு பாடுக்கு போயிட்டு வந்தா அவங்க நிறைய மீன்கள்லாம் கொண்டு வந்துருவாங்க, நல்லா இருப்பாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனா அதே மீனவன் ஒரு இதுக்கு போயிட்டு வர்றப்ப அங்க நகை எடுக்கிறது, பைக் வாங்குறது, எல்லாம் வாங்குறது எல்லாம் செய்வாங்க. ரெண்டாவது கடலுக்கு போறப்ப என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் அடவு வச்சுக்கிட்டு அது பெட்ரோலுக்கு கூட டீசலுக்கு கூட அதை வாங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த மீனவர்கள் பாடு வந்து எப்பயுமே வந்துட்டு என்னது ஒரு இது மாதிரி தான், வாழ்வும் தாழ்வும் அவங்களுக்கு சேர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அங்க இருக்க பெண்களும் சரி, இன்னைக்கு போறாங்க நம்ம வீட்டுக்காரு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு திரும்பி வர்றப்ப நல்லபடியா வரணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட எப்பயுமே அவங்க மனநிலை வந்து எதிர்பார்ப்போட தான் இருக்கும்.
நன்றி. தொடரும்.